بسم الله الرحمن الرحيم.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تزال طائفة من أمتي ظاهرين على الحق لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى يأتي أمر الله وهم على ذلك. صدق رسول الله صلى الله عليه وسلم أو كما قال عليه الصلاة والسلام. அருளாளன் அன்பாளன் அல்லாஹின் பெயரை சொல்லி ஆரம்பிக்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தையே படைத்து பரிபாலிக்கும் ஏகவல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எமது உயிரிலும் இனிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், பரிசுத்த மனைவிமார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅத் தாபிஈன்கள், கயாமத்து வரைக்கும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உன்னத வாழ்வை உண்மையான வடிவில் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுடைய நல்லடியார்களே, எங்கிருந்த போதிலும் அல்லாஹு தாலாவால் ஏவப்பட்ட ஏவல்களை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்ட பாவங்களிலிருந்து சம்பூரணமாக ஒதுங்கி வாழுமாறும் முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகத்தின் பயங்கரமான காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே ஃபசாதுகளும் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் நிறைந்த காலத்திலே அல்லாஹு தாலா எங்களை வாழ வைத்திருக்கிறான். இந்த காலத்தை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கோணத்திலே வர்ணித்திருக்கிறார்கள். இந்த காலத்தின் ஃபசாதை பற்றியும் இந்த காலத்தின் ஃபித்னாவை பற்றியும், எங்கு எங்கெல்லாம் ஃபித்னா வந்து சேரும், எங்கெல்லாம் குழப்பம் வந்து சேரும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கோணத்திலே வர்ணித்திருக்கிறார்கள். இந்த காலத்தின் இல்மிலே அறிவிலே ஃபசாத் வந்து சேரும். இந்த காலத்தின் மருத்துவத்திலே ஃபசாத் வந்து சேரும். இந்த காலத்தின் அறிவியலிலே ஃபசாத் வந்து சேரும். இந்த காலத்தின் அரசியலிலே குழப்பம் உண்டாகும். இந்த காலத்தின் மார்க்கத்திலே குழப்பம் உண்டாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபசாத் என்றார்கள். கண்ணியமானவர்களே, ஃபசாத் என்பதை ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் சுன்னாவை விட்டு வெளியே செல்வானாக இருந்தால் அதற்கு பெயர் ஃபசாத். ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் அது சுன்னாவை விட்டு வெளியே செல்கிறது, பொருளாதாரத்திலே ஃபசாத் வந்து விட்டது. ஒரு மனிதனுடைய மருத்துவம் அது சுன்னாவை விட்டு வெளியேறி விடுகிறது, அந்த மருத்துவத்திலே ஃபசாத் வந்து விடுகிறது. ஒரு மனிதனுடைய அரசியல் அது சுன்னாவை விட்டு வெளியேறி விடுகிறது, அந்த அரசியலிலே ஃபசாத் வந்து விட்டது. ஒரு மனிதனுடைய கல்வி, மனிதனுடைய மார்க்கம் சுன்னாவை விட்டு வெளியாகினால் அதற்கு பெயர் ஃபசாத் என்று ஹதீஸ் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது. அந்த காலத்திலே இந்த ஃபசாதுக்குள் மாட்டாமல், இந்த ஃபசாதை செய்யாமல் ஒரு கூட்டம் வாழ்வார்கள். அந்த கூட்டத்துக்கு நல்வாழ்வு உண்டாகட்டும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் அஹ்யா சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி. மருத்துவத்திலே ஃபசாத் இருக்கும் பொழுது என்னுடைய உம்மத் மருத்துவத்திலே சுன்னாவை பின்பற்றினாள். கல்வியிலே ஃபசாத் இருக்கும் பொழுது என உம்மத் கல்வியிலே சுன்னாவை பின்பற்றினாள். உண்மையிலேயே எல்லா விடயத்திலும் ஃபசாத் உண்டாகும், குழப்பத்தை கொண்டு வருவார்கள். அந்த காலத்திலே ஃபித்னாவை உருவாக்குவார்கள். அந்த நேரத்திலே தேடி தேடி சுன்னாவை பின்பற்றுபவர்களுக்கு அஜ்ரு மிஅத்தி ஷஹீத், 100 ஷஹீதுடைய நன்மை. இன்ன தீன பதஅ கரீபா ஃபஸயஊது கமா பதா ஃபதூபா லில் குரபா வஹுமுல் லதீன யுஸ்லிஹூன மா அஃப்ஸத அன்-நாஸ் மின் பஅதி மின் சுன்னதி. எனக்கு பிறகு மக்களெல்லாம் இந்த தீனிலே ஃபசாதை உண்டாக்கும் பொழுது அந்த ஃபசாதை சீர் செய்யக்கூடிய அந்த குரபாக்களுக்கு, அந்த பரதேசிகளுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று, நல்வாழ்வு உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இன்றைய காலம் எங்களுடைய தீனிலே ஃபசாதுகள் நிறைந்த காலம். ஒவ்வொருத்தரும் நான் நேர்வழியில் இருக்கிறேன், மற்றவர் வழிகேட்டில் இருக்கிறார். நான் தான் நேர்வழி, நான் போகின்ற பாதை தான் சரியான பாதை, நான் போகின்ற பாதை தான் சுவர்க்கத்துடைய பாதை. இந்த பாதையை விட்டு யாரு வழி தவறுகிறார்களோ அவர்கள் நரகத்துடைய பாதையிலே செல்கிறார்கள் என்று கண்ணியமானவர்களே இன்று ஒவ்வொரு கூட்டமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மார்க்கத்துடைய ஃபசாதின் காலத்தில் வாழக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் நான் எந்த தீனிலே இருந்தால், எந்த கோட்பாட்டிலே இருந்தால் நான் நேர்வழி அடைவேன் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே குர்ஆனும் சுன்னாவும் இருக்கும் பொழுது இமாம்கள் எதற்காக, மதுஹபுகளை ஏன் பின்பற்ற வேண்டும்? எங்களுக்கு வழிகாட்டியாக அல் குர்ஆனும் எங்களுக்கு வழிகாட்டியாக அஸ்-சுன்னாவும் இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் ஒரு மதுஹபுக்கு பிறகு பின்னால் போக வேண்டும்? நாங்கள் ஏன் ஒரு இமாம் வகுத்து தொகுத்து தந்த சட்டத்திட்டங்களை எங்களுடைய இபாதாத்திலும் எங்களுடைய திருமண விடயங்களிலும் எங்களுடைய கொடுக்கல் வாங்கல் வியாபார விடயங்களிலும் ஏன் ஒரு இமாமை பின்பற்ற வேண்டும்? அப்படி இமாமை பின்பற்றுவதெல்லாம் வழிகேடு என்று சொல்கின்ற காலத்திலே, இந்த தீனிலே ஃபசாதான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, இந்த குறுகிய நேரத்தில் இயன்ற அளவு சுருக்கமாக விளங்கப்படுத்த முனைகிறேன். விளக்க கண்ணோட்டத்தில் கேட்டால் விளக்கம் கிடைக்கும், விமர்சனம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் விமர்சனம் செய்யலாம். எனவே எங்களுடைய கல்புகளை வெத்து பேப்பராக வைத்து எழுதப்பட்ட பேப்பருக்கு மேலால் எழுதப்பட எழுதப்பட கிறுக்குப்படுமே தவிர அங்கே ஒரு தெளிவு கிடைக்காது. ஒரு நடுநிலையாக இருந்து நான் சொல்ல வருகின்ற விடயத்தை தெளிவாக செவிமடுத்தால் இந்த மார்க்கத்துடைய ஃபசாதுடைய காலத்தில் நாங்கள் தெளிவான தெளிவில் வாழ முடியும். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு குர்ஆனை இறக்குகிறான். யாருக்கு குர்ஆனை இறக்குகிறான்? அரபிலும் அரபு இலக்கிய இலக்கணத்திலும் பாண்டித்தியம் பெற்ற மிகப்பெரிய அரபு கலையை படித்த புலவர்கள் புலமை பெற்ற அந்த காலத்திலே அரபு பாசையிலே குர்ஆனை இறக்குகிறான். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனை அரபு பாசையிலே இறக்குகிறான். யாருக்கு இறக்குகிறான்? அரபியிலும் அரபி இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் பாண்டித்தியம் பெற்று அல் குர்ஆனை மாற்ற தைரியம் கொண்ட கவிஞர்கள் உலகத்துக்கு இறக்குகிறான் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனை. அல் ஃபீலு மல் ஃபீலு வமா அத்ராக மல் ஃபீலு லஹு தரமுன் வபீலு வ குர்தூமுன் தவீலு என்று குர்ஆனை மாற்றினார்கள். அந்த அளவுக்கு அரபிலே பாண்டித்தியம் பெற்ற அரேபியர்களுக்கு குர்ஆனை இறக்கிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஅன்ஸல்னா இலைக்க ஸிக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸில இலைஹிம். நபியே, அரபு பாசையிலே குர்ஆன் இறங்கியது என்பதற்காக, இங்கிருக்கிறவர்கள் எல்லாம் அரபிலே பாண்டித்தியம் பெற்றவர்கள் என்பதற்காக அல் குர்ஆனை விளங்கிவிட முடியாது. இன்று வயலிலே வேலை செய்கிறவர் சொல்கிறார், நாங்கள் குர்ஆனை விளங்க முடியும்.
அரபியிலே பாண்டித்தியம் பெற்றவர்களுக்கு குர்ஆனை இறக்கிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் குர்ஆனை விளங்க முடியாது. وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ. நபியே, இவர்களுக்கு இறங்கிய குர்ஆனை நீங்கள் தான் விளங்கப்படுத்த வேண்டும். உலகத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருட காலங்கள் விளங்கப்படுத்தினார்கள். சஹாபாக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்பார்கள். ஏன்? உலகத்திலே வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது, நபி நடமாடிக் கொண்டிருக்கிறார், என்ன பிரச்சனை வந்தாலும் நேரடியாக நபியிடம் போவார்கள். என்று சிலர்கள் கேட்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மதுஹப்? இது ஒரு புத்திசாலித்தனமான கேள்வியா? நபிக்கு ஏன் மதுஹப்? அல்லாஹ் ஒவ்வொரு சட்டத்தையும் இறக்கி கொண்டிருக்கிறான், நபி ஏன் இன்னொருவருக்கு பின்னால் போக வேண்டும்? இன்னும் ஒரு வினோதமான கேள்வி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த மதுஹப்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் ஷாஃபி மதுஹப் என்றாரா? இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான ஒரு அறிவற்ற கேள்வியை தவிர இதிலே எந்த யதார்த்த பூர்வமான உண்மைகளும் கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏன் மதுஹப்? ஏதாவது பிரச்சனை வந்தால் நேரடியாக நபியிடம் போவார். ஏதாவது சிக்கல் வந்தால் சஹாபாக்கள் நேரடியாக நபியிடம் போவார்கள். இதை குர்ஆன் தெளிவாக பல இடங்களிலே விளங்கப்படுத்துகிறது. யஸ்அலூனக அனில் மஹீல், யஸ்அலூனக அனில் அஹில்லா, யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், யஸ்அலூனக அனில் அன்ஃபால், யஸ்அலூனக அனிஸ் ஸாஆ. நபியே, பிறையை பற்றி கேட்கிறார்கள், நபியே மென்சஸை பற்றி, மாதவிலக்கை பற்றி கேட்கிறார்கள், நபியே யுத்தத்தில் வெற்றி கொள்ளப்பட்ட கனிமத் பொருட்களை பற்றி கேட்கிறார்கள், நபியே ரூஹை பற்றி கேட்கிறார்கள், நபியே கியாமத்தை பற்றி கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கு இப்படி சொல்லுங்கள், இந்த கேள்விக்கு இப்படி சொல்லுங்கள், இந்த கேள்விக்கு இப்படி சொல்லுங்கள். நபி நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள், வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நபியையும் பார்த்தவர்கள் வஹியையும் பார்த்தவர்கள் சஹாபாக்கள் என்று சிலர்கள் சொல்வது, சஹாபாக்களும் முர்த்தத்தாகினாங்களே. சஹாபி என்ற டெபினிஷன், வரை விலக்கணம் தெரியாத ஒரு முட்டாள் இவர். யார் சொல்கிறார்? சஹாபாக்களும் பிற்காலத்திலே முர்த்தத்தாகினார்களே. ஒரு மனிதர் சஹாபி என்ற அந்த கேட்டகரிக்குள், அந்த தலைப்புக்குள் எப்பொழுது வருவார் தெரியுமா? அவருடைய வஃபாத்துக்கு பின்னால். ஒரு மனிதர் நபியுடைய காலத்திலே நபியை ஈமான் கொண்டேன் என்று முஸ்லிமாகினேன் என்று வாழ்ந்தார். நபியுடைய வஃபாத்துக்கு பின்னும் முஸ்லிமாக வாழ்ந்தார். வஃபாத்தாகும் போது இஸ்லாத்தை விட்டு மரணித்தால் அவருக்கு பெயர் சஹாபி அல்ல, அவருக்கு பெயர் நபியுடன் முன்சப்பிலே இருந்த முனாஃபிக்.
யாரெல்லாம் நபியை ஈமான் கொண்ட நிலைமையில் நபியை கண்டார்களோ, நபியோடு தோழமை கொண்டார்களோ, நபியுடைய சபையில் இருந்தார்களோ, அவர்கள் முஃமினாக மௌத்தாகினால் தான் அவர் சஹாபி. யார் முர்த்தத்தாகி மௌத்தாகினாரோ அவர் சஹாபி என்ற பட்டியலிலே வரமாட்டார். மௌத்தாகிய பிறகுதான் அவருக்கு பெயரே சஹாபி. அப்படி என்றால் ஒருவர் மரணித்த பிறகு எப்படி முர்த்தத்தாகுவார்? எனவே கண்ணியமானவர்களே, சஹாபாக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நபியிடம் கேட்பார்கள். வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது, அல்லாஹ் பதில் சொல்லுவான். இப்பொழுது காலம் கடக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்பொழுது அடுத்த கட்ட தாபிஊன்கள் வருகிறார்கள். இவர்களுக்கு நபியை பார்க்கவும் சந்தர்ப்பம் இல்லை, வஹியை பார்க்கவும் சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் நபியையும் வஹியையும் பார்த்த சஹாபாக்களை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்கிறது. நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான வஹியையும் நபியையும் பார்த்த சஹாபாக்கள் உலகத்திலே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு தாபிஈ ஏதாவது பிரச்சனை வந்தால் சஹாபியிடம் போய் கேட்பார். சஹாபாக்கள் வஹியை பார்த்தவர்கள், நபியை பார்த்தவர்கள் பதில் சொல்வார்கள்.